Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி மார்கழி 26. நம்ம நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. வாங்க, இன்றைக்கி நம்ம எப்படி சாமி கும்பிட்டுருக்குன்னு பார்த்துட்டு விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடணும். பாப்பா இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. கோலம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கோலம் போட்டு தீபம்லாம் வச்சாச்சு சூப்பராக. எல்லாம் துளசி செடிக்கெல்லாம் பூஜை பண்ணியாச்சு நல்லா. இப்போ நான் வந்து விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இங்கேயும் வந்து நல்லா பூஜை பண்ணியாச்சு எல்லாமே. சாம்பிராணி தூப ஆராதனை எல்லாமே காட்டியாச்சு. காட்டிட்டு இப்போ வந்து நெய் வைத்தியம் அன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். மசாலா அவ்வளோ பாருங்கள், நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த 2-3 நாள் நான் மசாலா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க எல்லாருமே. இப்போ விநாயகர் கோயிலுக்கு நம்ம போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். பாப்பாவுக்கு இங்கே தண்ணி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். அவங்க வந்து இப்போ குளிச்சுட்டு இருக்காங்க, வந்து ஊற்ற வந்துடுவாங்க. விநாயகர் கோயில் தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். அப்புறம் சமையல் வேலையை பார்க்கணும். சரி, நான் போய் விநாயகர் கோயிலுக்கு முதல்ல தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன். அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
எப்போ காலை வணக்கம் சொல்கிறீங்க?
இப்போதான்.
ஏன் மேடம், அண்ணன் வந்து வீடியோ எடுத்துட்டான் காலையிலேயும், தெரியுமா?
ம்.
அவனே காலையில் வந்து அம்மா கோலம் போட்டுட்டு இருந்தேன்.
ம்.
நான் கோலம் போட்டு முடிக்க வரேன்டையா. நான் கோலம் போட்டு தீபம்லாம் வச்சதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து வீடியோ எடுத்துட்டான். ஆனால் உசி போட்டேன். அவனுக்கு காலேஜ் இன்னைக்கு 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டான் காலேஜுக்கு. ஆனால் டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சு தம்பி காலேஜ் கிளம்பிட்டு இந்த பிள்ளை இன்னைக்கு தண்ணி ஊற்றுனது விநாயகர் கோயிலுக்கு எத்தனை மணிக்கு தெரியுங்களா? 6:45, 7 மணி.
இல்லை, அப்போல்லாம் இல்லை, 5 மணிக்கு தண்ணி ஊற்றினேன்.
ஆ ஓட்ட பாவி.
5:30க்கு தண்ணி ஊற்றுறேன்.
பயிர் ஃப்ரெண்ட்ஸ், 6:30 ஹரிஸ் கிளம்புற. அவன் 6 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்கான். குளிச்சுட்டு வந்துட்டான். அப்போ தான் இந்த பிள்ளை போய் குளிச்சுட்டு தண்ணி தலையை அலசி விட்டேன். ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு, சனிக்கிழமை லீவா. இந்த பிள்ளை தலையை அலசினா நல்லாவே அலசாதுன்னு நான் நல்லா தலையெல்லாம் அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமே தண்ணி ஊற்றிட்டு வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, சிம்பிளாக தம்பிக்கு வந்து சாப்பாடு வச்சு தக்காளி தாளித்து கொடுத்து விட்டேன். சாப்பாடு கொண்டு போயிட்டான். இங்கே வந்து நம்ம இப்போ சாப்பாடு வச்சாச்சு. இப்போ தக்காளி வணக்கிடலாம். இங்கே எல்லாமே கட் பண்ணிட்டுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா எல்லாமே தக்காளி தொக்கு வச்சு மணத்தக்காளி கீரை, சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவோம். இந்த திருப்பூரில் இந்த பக்கம்லாம் சுக்குட்டி கீரைன்னுவாங்க. எங்கள் ஊர்லாம் இது தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக பழம் அதெல்லாம் நாங்கள் எங்கள் காட்டில் நிறைய இருக்கும் இந்த கீரை. அப்போல்லாம் பிடுங்கி சாப்பிடுவோம். இப்போ வாங்க, மொதல் தக்காளி தொக்கு செஞ்சிடலாம். தாளிச்சு இந்த பக்கம் மாற்றி விட்டோம்னா கீரை வணக்கிடலாம். இன்றைக்கி சிம்பிளான மெனு தான், ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான். கொஞ்சம் மொச்சப்பயிர் குழம்பு வேறு நைட்டு வச்சது இருக்குங்களா, சட்டி காயட்டும். தேங்காய் வந்து கீரைக்கு, அதனால் தேங்காய் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அருகாமனை இல்லை. எனக்கு வந்து அருகாமனையிலேயே அறுத்து பழகிட்டேன். இந்த மாதிரி கத்தியெல்லாம் எனக்கு வேலைக்கு ஆகாது. கத்தியில் நோண்டிக்கிட்டே இருப்பேன் நான். கீரை வந்து ஆஞ்சு எப்பயுமே எனக்கு கீரை வாங்கினா எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு எல்லாமே உருவி சுத்தம் பண்ணி கொடுப்பாரு வீட்டுக்காரர். அதனால் உசுப்பி காலையில் உட்காந்து 2 கட்டு மணத்தக்காளி கீரை, சுக்குட்டி கீரை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆஞ்சு கொடுத்துட்டாரு. அதை இப்போ பொரியல் பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்பா அப்பான்ட்டு ஓடுனேன், அதனால் நானும் ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.
சரி வரட்டும் மேடம் அப்படின்ட்டு டிவியை போட்டு மணிக்கு வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்தது வந்து இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பொரியலுக்கும் கீரை பொரியலுக்கு பூண்டு ஒரு 2 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா தக்காளி தொக்குக்கு. இப்போ வந்து 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். இது வந்து தக்காளி தொக்குக்கு. இது வந்து இந்த 2 வெங்காயத்தை கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம்னா இது கீரைக்கு ஆயிக்கிறோம்.
ம்.
தக்காளி தொக்குக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு உப்பு போடுறதுனால பார்த்து சேர்த்துக்கணும். பிறகு வந்து கருவேப்பிலை, மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுறலாம். இல்லை மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு தக்காளி தொக்குக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. மஞ்சத்தூள் கலரே இந்த மஞ்சத்தூள் தான். காரத்துக்கு மிளகாத்தூள், பூண்டு நச்சு போடுங்க, நல்லா இருக்கும். போதும், நல்லா வதக்கிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இப்போ வந்து தக்காளியை போட்டுடலாம். நான் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சு, நல்லா பெரிய பெரிய தக்காளி. அருகாமனையிலன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணுவேன். கத்தி நுனையும் பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா பிரட்டி விட்டு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா வேகட்டும். வெந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டால் தக்காளி தொக்கு நமக்கு ரெடி. இதை இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து இப்போ கீரை செஞ்சிடலாம். கீரைக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீரை வணக்க போகிறோம். சுக்குட்டி கீரை, அதாவது மணத்தக்காளி கீரை. இப்போ கீரை வணக்கலாம். எண்ணெய் வச்சுட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 2 வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடணும். தண்ணியோடு போடுறது அப்படி இருக்கு. கீரைக்கு நல்லா, நான் கீரைக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன், உப்பு சேர்க்க மாட்டேன். இப்போ சேர்க்க மாட்டேன். உப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் உப்பு சேர்ப்பேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம தேங்காயை வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தேங்காயை எடுத்து சில்லு எடுத்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுலேயே வந்து கீரையை சேர்த்துடலாம். நல்லா கீரையை நல்லா அலசி அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி விடணும். ஏன்னா முழுசாக திருப்பி விட்டோம்னா சுண்டிடும். 2 கட்டு கீரை வதங்கினது பாருங்க, கொஞ்சமாக போதும் பாருங்க. எல்லா கீரையும் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா திருப்பி திருப்பி போட்டு மூடி விட்டோம்னா அந்த கீரை உரம் கொஞ்சம் அப்படியே நிறையா இருக்குதா மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னா அப்படியே அமுங்கிரும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தான் மூடி வைக்கணும். இந்த பக்கம் தக்காளி பாருங்க, எடுத்து எடுத்து கிளறி விடணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை பாருங்கள். தட்டை எடுத்துட்டு அந்த தட்டை வந்து அந்த கீரை அமுங்குற வரைக்கும் தட்டை மூடி வச்சுருந்தேன். தட்டை எடுத்தாச்சு. இப்போ நல்லா கீரை வதங்கிக்கிட்டே இருக்கு பாருங்க. ஏன்னா ரொம்ப மூடி வைக்கக்கூடாது, கீரை வந்து கண்டி போகும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கீரையுமே 2 கட்டுனாலும் பெரிய பெரிய கட்டு நல்லா இருக்குது கீரை. கொஞ்சமாக தான் கீரைக்கு உப்பு சேர்க்கணும். போட்டு கிளறி விட்டுறலாம். நல்லா அந்த தண்ணி சுண்டி வந்தப்போ தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கீரை வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து சுக்குட்டி கீரை, மணத்தக்காளி கீரை. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம தக்காளி தொக்கை பார்த்துடலாம். சிம்மில் வச்சு விட்டேன், சிம்மில் வச்சே வேகுது. நல்லா கடைஞ்சி விட்டுறணும். இப்படி அந்த தக்காளி முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா மையாக கடைஞ்சி விட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் நமக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டாலே போதும், தக்காளி தொக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நமக்கு வேகட்டும். இந்த பக்கம் வந்து தேங்காயை வந்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக தக்காளி தொக்கு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். நம்ம எவ்வளோ தக்காளி போட்டோம் இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சே வதக்கி விட்டால் நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துடும். கொஞ்சமாக இவ்வளோன்னு போட்ட சாப்பிட்டா போதும். ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றலாம். யோகா பிரியாவெலாம். ஏன் பிரியா, உன் பலூனை ஊதி பெருசாக்கிட்டியா?
ம். இல்லை.
ஐயோ, காலையிலேருந்து ஒரு புள்ள அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். காலையிலேருந்து ஒரு புள்ள ஒரு பலூனை எடுத்து அது காற்று ஊதியே ஒரு வழி ஆக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து கீரை பாருங்க, நமக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கீரை தண்ணி எல்லாம் வத்திருச்சுங்களா? இப்படி இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. அப்போதான் இந்த மணத்தக்காளி கீரை சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, குடல் புண்ணு, மெயினாக குடல் புண்ணு, இந்த கீரை சாப்பிட்டா குடல் புண்ணு இருக்காது, வாய் துர்நாற்றம் அடிக்காது. தயவு செய்து இந்த கீரையை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரையெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி சிறுகீரை, தண்டங்கீரை எதாக இருந்தாலும் வாரத்தில் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு கீரை. நானுமே அப்படித்தான் நினைப்பேன், டெய்லி ஒரு கீரை செஞ்சிடணும்னு. நம்ம டைம் பார்த்தா மேலையெல்லாம் பாலக்கீரை, அவ்வளோ கீரை இருக்குது பாலக்கீரை, அதை புடுங்கி செய்ய முடியல. கண்டிப்பாக இனிமேல் அப்படி நானும் ட்ரை பண்ணணும். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், நிறையாவே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இந்த கீரை எங்கள் யோகாவுக்கு ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கு, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாத்துக்குமே கீரை வந்து அதிகமாக வைப்பேன். பொரியல் பண்ணோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. வெறும் சாதத்திலே போட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணணும், இல்லாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். மதியானம்லாம் சாப்பிட்றதுக்கு கீரை வந்து அந்த தேங்காய் போடுறதுனால கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுறணும். இப்போ நல்லா பெரட்டி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சுட சுட சாப்பாடு, கொஞ்சம் பழைய சாப்பாடு வேறு இருக்குது. நான் பழைய சாப்பாடில் தயிர் ஊற்றி கீரை வச்சு சாப்பிடுவேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு வேணுமா?
ம்.
இது வந்து சுக்குட்டி கீரை பொரியல், மணத்தக்காளி கீரை பொரியல், திருப்பூர்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தக்காளி தொக்கு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. இங்கே வந்து மொச்சப்பயிர் குழம்பு கொஞ்சம் இருக்கிறதுனால நைட்டு மொச்சப்பயிர் நேற்று ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தேன். மொச்சப்பயிர் கொஞ்சம் மீதி இருக்கிறதுனால வச்சாச்சு. வாங்க வெளியில் போய் மொச்சக்காய் பிடிங்கிட்டு வந்துடலாம்.
இந்த பலூனில் காற்று போயிடுச்சான். இந்த இதை வச்சு இந்த பிள்ளை, நாங்கள் மொதல் மளிகை கடை வச்சுருந்தப்ப நாங்கள் பலூனில் பார்ப்போம். அப்போ இதை காற்றடிக்க வாங்கினது. அதை இப்போ வச்சு நல்லா ஊதிருச்சு, பெருசாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பெருசாகும். காலையில் போய் விநாயகர் கோயில் போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்டு மேடம் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுருக்குறாங்க. இந்த சுண்டல் வெல்லம்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வாங்க, இங்கே ஒரு பூ இருக்குது. நல்லா வந்து 9 மணி ஆகி போச்சு காலையில். 9 மணி சமையல் பண்ணி முடிச்சுட்டு ஹரிசுக்கு தக்காளி வணக்கி கொடுத்து விட்டேன். 9 மணி ஆயிடுச்சு. இங்கே ஒரே ஒரு பூ மட்டும் போட்டுருக்கு.
ம்.
அவ்வளோதான். பா, இந்த பாவக்காய் என்னைக்கு பிடுங்கலாம்? திங்கக்கிழமை பிடிங்கிக்கலாமா?
ம்.
ரெண்டு பாவக்காய் ஒரு குழம்பு வச்சு இந்த வட்டம் குழம்பு வைப்போம். பாவக்காய் குழம்பு. பூ வரும் 9 மணி. மொதல் காலையில் விடுங்கிறப்ப சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ பாரு எவ்வளோ தண்டியாக பெருசு பெருசாகிடுச்சுன்னு. எப்படி பெருசாகிடுச்சு. முச்சக்காய் நிறைய இருக்கு பாப்பா.
நாளைக்கு பிடுங்கலாம்.
ஏன் பெருசு பெருசாகிடுச்சு காய்.
பிடுங்கவா?
பிடுங்கணும்ல இப்போ கொஞ்சம். இது நாளைக்கு பிடிங்கிக்கலாம். இங்கே இது பெருசு.
இந்த இது பெருசாக தானே இருக்கு. நாளைக்கு பிடுங்கலாம் பாதி.
விடு விடு, அதெல்லாம் பயிர் வைக்கணும். பிஞ்சாக இருக்கு பாரு. அதெல்லாம் மறைச்சி விட்டுறலாம்.
இந்தா.
பயிராக இருக்கிறது மட்டும் தான் பிடுங்கணும். வா.
அங்கே ஒரு பூ இருக்கு பாரு. இங்கே இருக்கு.
இங்க ஒரு பூ இருக்கு.
அது காஞ்சி போனது.
நேற்று வச்ச பூவா காய் நெத்தாயிருச்சுல. இரு இரு, நான் பறிக்கிறேன். இங்கிட்டு வா. எப்படி இருக்கு? நெத்தா போச்சு, அதனால தான் சரி. உருவு, நாங்களும் இப்படித்தான் உருவுவோம் எங்கள் ஊரில். மொச்ச நெத்து. இங்க ஒரு காய்.
இங்கெல்லாம் இருக்கு பாரு.
இரு, உருவிட்டு பார்க்கலாம்.
இங்கெல்லாம் இருக்கு பாரு. உருவிட்டு பார்க்கலாமா?
மொச்சக்காய் இன்னும் எம்பிட்டு இருக்கு பாரு. எல்லாம் பறிச்சிடலாம்.
இங்கே இங்கே இருக்கு. காஞ்சிச்சு.
இதெல்லாம் முத்தணும்.
இப்படியே பண்ணணும் தானே? ம் ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொச்சக்காயெல்லாம் பிடுங்கியாச்சு. நமக்கு ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே ஒரு 3/4 கிலோ மொச்சக்காய் வரும் பாருங்க. எவ்வளோ மொச்சக்காய் இருந்திருக்குதுண்டு. நல்லா குழம்பு வைக்கலாம் ஒரு நேரம், இல்லாட்டி பசங்களுக்கு அவிச்சு கொடுத்துக்கலாம். இவ்வளோ பூ பிடிச்சாச்சு. இன்னும் மேலே பாருங்க எவ்வளோ பூவு காய் இருக்குன்னு பாருங்க. பரவாயில்ல, நான் இந்த செடியை பிடுங்கி போடலான்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல.
இந்த இங்கே ஒரு முத்தி இருக்கு பாரு.
எங்க? போதும், அது இருக்கட்டும், பிஞ்சாக இருக்குது.
இந்த இங்கே.
ம், அரை கிலோவுக்கு மேலேயே முக்கால் கிலோ இருக்கும். போதும் பாப்பா, அதெல்லாம் பிஞ்சு பொங்கலுக்கு பிடிங்கிக்கலாம்.
இந்த இங்கே
இருக்கட்டும் இருக்கட்டும், அதான் பொங்கலுக்கு பறிச்சுக்கலாம் குழம்புக்கு. இந்த 7 வகை போட்டு சிறுகிழங்குலாம் போட்டு குழம்பு வைப்போம்ல, அப்போ பொரிச்சு ஒரு கொஞ்சம் இருந்தால் போதும். இவ்வளோ காய் பிடிச்ச பறிச்சாச்சு. சூப்பரான காய். இதை உரிச்சு குழம்பு வைக்கலாம், இல்லாட்டி பசங்களுக்கு சாயந்தரம் அவிச்சு கொடுத்துக்கலாம். ஒரு நேரம் அவிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. ஆளுக்கு கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you.